بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر.
கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் இறை தூதருடைய முன் உதாரணங்கள் என்ற தலைப்பை எடுத்திருக்கின்றேன். இன்னைக்கு வாழக்கூடிய மக்களிடத்திலே ஒரு தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களாக ஒரு தலைவர்களை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் அவர்களுடைய சொல்படிதான் நாங்கள் செயல்படுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மக்களை பார்க்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலே அதிக நபர்கள் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு நபர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகின்றார்கள் என்று சொல்ல முடிகின்றது. அந்த அளவுக்கு மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகிறார்கள். ஒரு சாதாரண ஒரு தொண்டன் தலைவருடைய சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தான் பின்பற்றுவான். ஆனால் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்துல ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் என்னென்ன நமக்கு காட்டி தந்தார்களோ ஒவ்வொரு விஷயங்களையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் எல்லாம் இருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் அன்றாட வாழ்வில் என்னென்ன அமைத்துக் கொண்டார்கள், அவர்கள் என்ன சாப்பிட்டாங்களோ அது அந்த அடிப்படையில் எப்படி இதை சாப்பிட நம்ம கற்றுக் கொடுத்தாங்களோ அதே போல நம்ம சாப்பிட்றோம். எப்படி குளிக்க கற்றுக் கொடுத்தாங்களோ அப்படியே குளிக்கிறோம். எப்படி அவர்களுடைய அன்றாட வாழ்வில் எப்படி நடைமுறை பழக்க வழக்கங்கள் இருந்ததோ எல்லா விஷயங்களையும் நம்ம ஃபாலோ செஞ்சுட்டோம். எதற்காக? அல்லாஹ் அதை திருமறை குர்ஆனில் சொல்றான். இந்த காரணம் தான் லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லமன் கான யர்ஜுல்லாஹு வல் யௌமல் ஆஹிர வ தக்கரல்லாஹு கஸீரா. அல்லாஹ்வையும் இறுதியாலையும் நம்பி அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் உங்களுக்கு இந்த தூதரத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இந்த தூதரத்துல ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இவர்தான் உங்களுக்கு ரோல் மாடல். உலகத்தில் எத்தனையோ நபர்கள் role model. Abdul Kalam role model சொல்லக்கூடிய இருக்காங்க, பில்கேட்ஸ் ரோல் மாடல் சொல்லக்கூடிய இருப்பாங்க, எத்தனையோ நபர்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த இஸ்லாமியர்களுக்கு ஒரு ரோல் மாடல், முக்கியமான ஒரு ரோல் மாடல் யாருன்னா இந்த முகமது நபி தான். இது வந்து அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், அவர்தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி என்று சொல்கிறார்.
அடுத்து இன்னொரு வசனம் சொல்றா, இந்த ஏன் அல்லாஹ்வுடைய தூதரை நாம் பின்பற்றுகின்றோம்? சாதாரண ஒரு மனிதராக மட்டுமல்ல, அவர் இறைவனுடைய அந்த வார்த்தைகளை அவர் மக்களிடம் எடுத்துரைத்தார். இறைவன் என்ன சொல்றானோ அதை மக்களுக்கு போதித்தார். அதனால்தான் இன்னைக்கு மூன்றில் ஒரு நபர்கள் அந்த முகமது நபியை ஃபாலோ பண்றாங்க, பின்பற்றுகிறார்கள் சொன்னா என்ன காரணம்? அல்லாஹ் அதையும் திருமறை குர்ஆன்ல சொல்கின்றான். என்ன சொல்கின்றான்? இந்த தூதர் தன்னுடைய மனோ இச்சைப்படி பேச மாட்டார். மனோ இச்சைப்படி ஏதோ விருப்பு வெறுப்பு ஏதோ ஃப்ளோல ஏதோ சொல்லிட்டு போவோம் அப்படிங்கிறது கிடையாது. மனோ இச்சைப்படி பேச மாட்டார். இவர் பேசுவதெல்லாம் அறிவிக்கப்படுகின்ற இறை செய்தியை தவிர வேறு இல்லை. வஹி செய்தி. அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை தான் மக்களுக்கு போதித்தார். தன்னுடைய வாழ்நாள்ல அத்தனை பிரச்சார ஆண்டுகளிலும் சரி, தாமாக சுயமாக எதுவும் சொன்னது கிடையாது. இவர் மன இச்சைப்படி எதுவும் பேசினது கிடையாது. இவர் அறிவிக்கப்படுகின்றது இறை செய்தி தவிர வேறு இல்லை. அப்பேற்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு போதிப்பதற்காக சில முன் உதாரணங்கள் சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளோட விளக்குவாங்க மக்கள்கிட்ட, சஹாபாக்கள். ஆனா அந்த முன் உதாரணங்களாக இருந்தாலும் அதில் பல தொலைநோக்க கருத்துக்கள் பல இருந்தது. ஒரு சர்வசாதாரணமாக புரிஞ்சு வச்சுக்கலாம். அப்படி சொன்ன ஒரு உதாரணம் தான் பசுமையான மரத்தை நம்பிய ஒரு உதாரணம். பசுமையான மரத்தோட உதாரணம். ஒரு இறை நம்பிக்கையாவுடைய பண்பு ஒரு நிலையை ஒரு பசுமையான மரத்தோடு ஒப்பிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, புகாரில 6122வது ஹதீஸா பதிவு செய்யப்படுது. இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க, இறை நம்பிக்கையான நிலை பசுமையான ஒரு மரத்தை போன்றது. இறை நம்பிக்கையான நிலை எப்படி இருக்குமா? அது பசுமையான மரத்தை போன்றது. அதனுடைய இலைகள் உதிர்வதில்லை, அதன் இலைகள் ஒன்றோடு ஒன்று உரசுவதில்லை, உராய்வதில்லை. அப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் யோசிக்கிறாங்க, எனக்கு இந்த என்ன மரம்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் இளவயதுடனாக இருந்ததுனால நான் சொல்வதற்கு கூச்சப்பட்டிருந்தேன். கடைசியில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எந்த மரத்துடைய இலைகளும் உதிராது, எந்த எல்லா இலைகளும் உதிரும். எந்த இலைகள் உதிரும்? நம்ம பார்க்கக்கூடிய இலைகளாக இருக்கும். ஒரு மாமரத்துடைய இலைகள் உதிர்கின்றது, ஒரு முருங்கை இலை உதிர்கின்றது, ஒரு கொய்யா இலை உதிர்கின்றது, ஆலமரத்துடைய இலைகள் உதிர்கின்றது, அரச மரத்துடைய இலை உதிர்கின்றது. உதிராத ஒரு இலை இருக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய சொல்றாங்க, அது பேரிச்சம் மரத்துடைய பேரிச்சம் மரம் மரம் தான். அதனுடைய இலைகள் உதிர்வதில்லை. அதுதான் அந்த இறை நம்பிக்கையாவுடைய நிலை அப்படிங்கிறாங்க.
இறை நம்பிக்கையாளன் எப்படி இருப்பான்? ஒருபோதும் அல்லாஹ் மீது நம்பிக்கை இழக்க மாட்டான், உதிர்த்து விட மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை நம்பிக்கையாளர் நிலையை ஒரு பேரிச்ச மரத்தோடு ஒப்பிடுறாங்க. அதனுடைய மரத்தினுடைய இலைகள் உதிர்வதில்லை, ஒன்றோடு ஒன்று உராய்வதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பசுமையான ஒரு மரத்தை பற்றி சொல்றாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளர் நிலை அப்படித்தான் இருக்கும், பசுமையான ஒரு மரத்தை போன்றது அப்படிங்கிறாங்க. அடுத்து இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, ஒரு இளம் பயிரோடு ஒப்பிடுறாங்க. ஈமானோடு கொண்டவருடைய உறுதி இருக்குது, அது இளம் பயிரோடு ஒப்பிடுறாங்க. நிலையை பத்தி சொல்றாங்க, அந்த உறுதியை பத்தி சொல்றாங்க. எப்படி இருக்குமா? ஒரு இளம் பயிரை போன்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இறை நம்பிக்கையாவுடைய நிலையானது இளம் பயிரை போன்றது. இப்போ ஒரு இளம் பயிர் இருக்குது, அது காற்றடிக்கும் திசையை நோக்கி என்ன பண்றது? காற்றடிக்குது, அந்த இளம் பயிர் சாயுது. மீண்டும் காற்று நின்று போகின்றது, அந்த இளம் பயிர் அப்படியே நீண்டு வந்துகின்றது. சோதனையின் போது ஒரு ஈமான் கொண்டவருடைய நிலை இவ்வாறு. சாயுதில் காத்தடிக்கும் போது ஒரு இளம் பயிர் சாயுதில், சோதனையின் போது அந்த ஈமான் கொண்டவருடைய நிலை அப்படித்தான், அது போலதான் இருக்கும். இதே தீயவுடைய ஒரு உறுதியாக நிற்கும் தேவதாரு மரத்தை போன்றவன். தேவதாரு மரத்தை போன்றவன். தேவதாரு மரம் பார்த்துறீங்களா? அப்படியே நீட்டா இருக்கும், சின்ன சின்ன இலைகள் இருக்கும். அல்லாஹ் நாடினால் அதை உடைத்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஒரு இளம் பயிர் இருக்குது, காற்றடிக்கும் திசையை நோக்கி அது சாயுது. ஒரு இறை நம்பிக்கையாளன் தனக்கு சோதனை ஏற்படும் பொழுது அப்படிதான் சாய்வான். சோதனை ஏற்படும் பொழுது என்ன பண்ணுவான்? அப்படியே சாய்வான். அதே சாய்ந்ததோடு இறைவன் மீது நம்பிக்கை இழந்து விட மாட்டான். ஈமான் கொண்டு வந்தான். மீண்டும் என்ன பண்ணுவான்? ஒரு சோதனை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய கடமையை நோக்கி புறப்படுவான். அல்லாஹ்வை நினைக்கணும், அல்லாஹ் சோதனை கொடுத்திருக்கான், இதில் பல நன்மைகளை வைத்திருக்கின்றான், அதனால அல்லாஹ்வை நாம் நன்றி மறக்கக்கூடாது. அந்த சோதனை போது சற்று கலங்குவான். இறை நம்பிக்கையால் ஒரு சோதனை ஏற்படும் பொழுது சற்று தயக்கம் கொள்வான், சற்று கலக்கம் அடைவான். ஆனால் பின்னாடி நம்முடைய கடமை நோக்கி இறைவனை நினைப்பதற்காகவும் நம்பிக்கையோடும் அவர் மீண்டு வருவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி ஒரு இளம்பயிர் அந்த காற்றடிக்கும் திசையை நோக்கி சாய்ந்து மீண்டும் காற்று இல்லாத பொழுது நேராக வந்து விடுகின்றதோ, அதே போன்று ஒரு இறை நம்பிக்கையாளன் ஒரு சோதனையின் போது சற்று சாய்ந்து மீண்டு வந்து விடுவான். எப்படி அழகிய ஒரு உதாரணங்கள் சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து உயர்ந்தோனை நம்பியவர்களை ஒரு உடலோடு ஒப்பிடுறாங்க. இந்த இறை நம்பிக்கையாளர்களை ஒரு உடலோடு ஒப்பிடுறாங்க. என்ன சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவருக்கொருவர் சகோதரர்கள், ஒருவருக்கொருவர் கருணை புரிவதிலும் அன்பு செலுத்துவதும் இரக்கம் காட்டுவதும் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களை ஒரு உடலை போன்று நீ காண்பாய். அன்பு செலுத்துறது, கருணை புரிவது, இரக்கம் காட்டுவது ஒரு இறை நம்பிக்கையான உடலை போன்று நீ காண்பாய். ஏன்? ஒரு உடல்ல ஏதாவது ஒரு உறுப்புக்கு பாதிப்பு ஏற்படும் சொன்னால் மற்ற உறுப்புகள்லாம் தூங்காது, விழித்து கொண்டிருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு கை வலிக்குதுன்னு சொன்னால் நம்மளால் தூங்க முடியாது. ஒரு கால் வலிக்குதுன்னு சொன்னால் நம்மளால் தூங்க முடியாது. கால் வலிக்குது, கண்ணு வந்து அசரலாம்ல, தூக்கம் வரலாம்ல, வராது. ஏன்னா எல்லா உறுப்புகளும் வந்து என்ன நினைக்குது, தனக்கு ஏற்பட்ட பாதிப்பு போல ஏதோ ஒரு உறுப்புக்கு பாதிப்பு வந்தால் அது போல பாதிப்படைவது போல கலக்கம் கொள்வது போல அன்று இரவு முழுவதும் தூங்காமல் இருப்பதை போன்று என்ன பண்ணுது, என்ன பண்ணணும்? ஒரு இறை நம்பிக்கையாளன் தன்னுடைய சகோதரனுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக பார்க்க வேண்டும். உண்மையான ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி இருப்பான்? ஒரு அன்பு செலுத்துவதில், ஒரு பாசம் செலுத்துவதில், ஒரு இரக்கம் கொள்வதில், கருணை புரிவதில் ஒரு உடலை போன்று நீ காண்பாய். உடலோடு இருப்பான். உடலில் ஒரு உறுப்பு ஒரு சுகம் இழந்தால் எப்படி மற்ற உறுப்புகள் அவர் பாதிப்படைகின்றதோ அதே போல் தன்னுடைய சகோதரனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுது என்ன பண்ணுவான்? அவன் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான், அவன் கலக்கம் அடைவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதான் அல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கு விரும்புவரை முழுமையாக இறை நம்பிக்கை கொண்டவராக ஆக மாட்டார். நீ நான் நல்லா இருக்கேன், என்னுடைய சகோதரன் அது போல இருக்கணும். நீ நல்லா சாப்பிட்ற, என்னுடைய சகோதரனும் அது போல சாப்பிடணும். நீ நல்லா நான் துணி உடுத்துற, என்னுடைய சகோதரனும் அது போல துணி உடுத்தணும் அப்படின்ட்டு யார் நினைக்கின்றார்களோ அவர்தான் உண்மையான நம்பிக்கை கொண்டவராக ஆவார். நான் மட்டும் நல்ல நிலையில இருக்கணும், என் தம்பி கீழ் மட்டத்தில் இருக்கணும், என்னுடைய சகோதரன் எனக்கு கீழ் மட்டத்தில் இருக்கணும் அப்படின்னு யார் நினைக்கிறாரோ அவர் உண்மையான இறை நம்பிக்கையுடையவராக ஆக மாட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும், அதற்குண்டான முன் உதாரணங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. ஒரு தொலைநோக்கு ஒரு சிந்தனையோடு மனிதர்கள் சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அடுத்து என்ன உதாரணம் சொல்றாங்க? கடமை செய்தால் கப்பலை காப்பாற்றலாம். ஒரு சமுதாயத்தை பற்றி சொல்றாங்க. என்ன சமுதாயம் சொல்றாங்க சொல்லும் பொழுது, அல்லாஹ்வுக்குரிய சட்ட வரம்புகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவனுக்கும் அதை மீறி நடப்பவனுக்கும் உள்ள உதாரணம் ஒரு சமுதாயத்தை போன்றது. அல்லாஹ்வுடைய சட்ட வரம்பு கட்டுப்பட்டு நடப்பதுக்கும் கட்டுப்படாமல் நடப்பதற்கு உள்ள உதாரணம் ஒரு சமுதாயத்தை போன்றது. அவர்கள் கப்பலில் பிரயாணம் செய்யும்போது சீட்டு குலுக்கி போடப்பட்டாங்க, சீட்டு குலுக்கி போட்டாங்க. சில பேருக்கு கப்பலில் மேல் தளத்துலையும் சில பேருக்கு கப்பலில் கீழ்த்தளத்துலையும் இடம் கிடைக்கிது. கப்பல் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, கீழ்த்தளத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகின்றது.
அவங்க என்ன பண்ணணும், தண்ணி தேவைன்னா மேல் தளத்துக்கு போயிட்டு தண்ணி கொண்டு வந்து அவங்க உபயோகம் செஞ்சுக்கணும். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் சிரமம் கொடுக்க விரும்பலை, நமக்கு தான் கீழ்த்தளத்திலே தண்ணி இருக்குது, ஓட்டையை போட்டால் கப்பலில் ஒரு ஓட்டையை போட்டால் கீழேருந்து நமக்கு தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்படி நினச்சாங்க சொன்னால் அதை மேல்தளத்தில் இருப்பவர்கள் கண்டும் கொள்ளாமல் விட்டு விட்டார்கள் என்று சொன்னால் நிலை என்னாகும்? அந்த கீழ்த்தளத்தில் இருப்பவர்களோடு சேர்ந்து அவர்கள் அழிந்து விடுவார்கள். அதே போன்றுதான் ஒரு சமுதாயத்தில் ஒரு தீமை நடக்கின்றது, ஒரு கண்ணு முன்னாடி ஒரு தீமை நடக்கின்றது, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் நடக்கின்ற அந்த கொடுமைகளை தீமைகளை அவன் கண்டு காணாமல் விட்டு விட்டால் என்ன ஆகும்? நாளைக்கு அந்த தீமை அவனை விழுங்கிவிடும். ஏன் என்ன நினைக்கிறான், எனக்கு பாதிப்பு இல்லை, வேற இன்னொருத்தவங்க தானே பாதிப்பு, நமக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்டு காணாமல் விட்டு விட்டுறான்னு சொன்னால் நாளைக்கு அந்த தீமை அவனை விழுங்கிவிடும். இப்போ கப்பலில் இருக்கிறவங்க கீழ்த்தளத்தில் இருப்பவர்களை தடுக்கவில்லை என்று சொன்னால் என்ன ஆகிடும்? அந்த கப்பல் மூழ்கிவிடும், அவர்களும் அழிந்து விடுவார்கள், ரெண்டு பேரும் அழிஞ்சுடுவாங்க. அதை தடுத்தார்கள் என்று சொன்னால் என்ன ஆகும்? அந்த கீழே இருப்பவர்களும் காப்பாற்றப்படுவார்கள், மேலும் தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதான் அல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் தீமையை கண்டால் முதலில் தன்னுடைய கையால் தடுக்கட்டும், பிறகு நாவால் தடுக்கட்டும், அதற்கு சக்தி இல்லை என்று சொன்னால் தன்னுடைய உள்ளத்தால் அதை வெறுத்து ஒதுக்கட்டும். அதுதான் ஈமானுடைய பலவீனமான நிலை என்று சொன்னாங்க. ஒரு தீமை இருக்குது, நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய கூட்டம் உங்களிடம் இருக்கட்டும், அவர்தான் வெற்றி பெற்றவர்கள் அல்லாஹ் சொல்றாங்க. ஒரு நன்மை ஏவது மட்டும் இல்லை, கண் முன்னாடி ஒரு தீமை நடக்குது, அதை தடுக்கக்கூடிய ஒரு மக்களாக இருக்கணும். கரங்களால் தடுங்க, அப்படி இல்லைன்னா உங்களுடைய நாவால் தடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப ஒரு தீமையை தடுக்கக்கூடிய ஒரு மக்களாக நம்ம எல்லாம் இருக்கணும். இவ்வளவு அழகா ஒரு உதாரணம் சொல்றாங்க. அடுத்து ஒரு முக்கியமான உதாரணம், ஒரு நார்த்தங்காயா இல்லை குமட்டிக்காயா அப்படிங்கிறாங்க உதாரணங்கள். சில ஹதீஸில் எலுமிச்சம்பழத்தை போன்றவர், சில ஹதீஸில் நார்த்தங்காயை போன்றவர் அப்படிங்கிறது. இந்த குர்ஆன் ஓதுவதற்கு ஒரு ஓமை சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யார் குர்ஆன் ஓதுகின்ற இறை நம்பிக்கையாவுடைய நிலை எப்படி என்று சொன்னால் அவர் ஒரு நார்த்தங்காயை போன்றவர், சில இடங்களில் எலுமிச்சம்பழத்தை போன்றவர் சொல்றாங்க. எலுமிச்சம்பழத்தினுடைய அந்த நிலையை பொறுத்து என்ன எப்படி இருக்கும், அவருடைய சுவையும் நன்று, வாசனையும் நன்று. இறை நம்பிக்கையால் இருந்து குர்ஆன் ஓதாமல் இருக்கின்றாரே, அவருடைய நிலை எப்படி தெரியுமா? அவர் ஒரு பேரிச்சம்பழத்தை போன்றவர், அது வாசனை கிடையாது, ஆனால் சுவை உண்டு. நயவஞ்சகராக இருந்து குர்ஆன் ஓதுவாரே, அவர் எப்படியாப்பட்டவர் தெரியுமா? அவர் ஒரு துளசி செடியை போன்றவர், அதில் வாசனை இருக்கும், ஆனால் சுவையோ கசப்பு. நயவஞ்சகராக இருந்து குர்ஆன் ஓதாமல் இருப்பாரே, அவர் ஒரு குமட்டிக்காயை போன்றவர், அதில் வாசனையும் கிடையாது, சுவையோ கசப்பு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப திருமறை குர்ஆனை ஓதுங்கள்.
திருமறை குர்ஆனை ஓதுங்கள். இந்த உலகத்தில் யார் எல்லாரும் உங்களுக்கு பரிந்துரை செய்வாங்க. ஸ்கூல் போகிறதுல, காலேஜ் போகிறதுல இந்த உலகத்தில் பரிந்துரை செய்வாங்க. நாளைக்கு மறுமையில் உங்களை யாரும் பரிந்துரை செய்ய மாட்டாங்க. உங்கள் உறவினர்கள் கூட உங்களுக்கு பரிந்துரை செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த திருமறை குர்ஆனை ஓதுங்கள், அதை சார்ந்தவருக்கு அது மறுமையில் பரிந்துரை செய்கின்றது, பரிந்துரை செய்யும். நீங்கள் திருமறை குர்ஆனை ஓதுனீங்கன்னு சொன்னால் அதை சார்ந்தவருக்கு அது பரிந்துரை செய்யும். ஏன்னா திருமறை குர்ஆன் அந்த அளவுக்கு மறுமையில் உங்களுக்கு உதவி செய்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அன்சாரிகளுடைய ஜனாசாவில் என்ன பண்ணுறாங்க, குச்சியால் அப்படியே கீறிக்கிட்டு, தரையை கீறிக்கிட்டு, உங்களுடைய சகோதரருக்காக மன்னரை வேதில் இருந்து நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னால் அடக்கம் செய்துவிட்டு நீங்கள் போன பிறகு அந்த மையத் உங்களுடைய செருப்போசையை செவியிருக்கின்றது. அதற்குள்ள ரெண்டு வானவர்கள் வந்து மூன்று கேள்விகளை கேட்கின்றார்கள். ஒன்று, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய தூதர் யார்? இந்த மூன்று கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு வந்து அவன் அல்லாஹ்வுடைய வேத புத்தகத்தை படித்திருந்தால் அவன் என்ன பதில் சொல்லுவான்? என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், என்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுக்கு அவங்க கேட்பாங்களாம், இது எப்படிப்பா அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் சொல்வார்களாம், அந்த மையத்தாக அடக்கம் செய்யப்பட்டவர் சொல்லுவாங்களாம், இது எப்படி உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு வானவர் கேட்பாங்க. அப்போ அவர் சொல்லுவாங்களாம், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன், அதை உண்மைப்படுத்தினேன், அதை நம்பிக்கை கொண்டேன், மேலும் அதை நான் உண்மைப்படுத்தினேன். இந்த மூன்று பதில்கள் சொல்லுவாங்களாம். எப்படி உனக்கு தெரியும், இந்த மூன்று கேள்விக்கு பதில் சொல்லிட்டியே அப்படின்னு கேட்கும்போது, நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன், நம்பிக்கை கொண்டேன், மேலும் நான் உண்மைப்படுத்தினேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ திருமறை குர்ஆனை ஓதுவது எந்த அளவுக்கு நமக்கு வந்து மறுமை வரை அது பயன் தருகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே. அப்ப இது போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முன் உதாரணங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அப்ப இந்த முன் உதாரணங்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக இருப்பதை நாம் புரிந்து கொண்டு அதன் வழியில் செயல்படக்கூடிய ஒரு நல்மக்களாக கூறிக்கொண்டவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில கேள்விக்கு போயிடலாமா? அதாவது ஆண்களுக்கான கேள்வி. குர்ஆன் ஓதாத இறை நம்பிக்கையாருடைய நிலை எதை போன்றதாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யார் ஃபர்ஸ்ட் இருந்தா? சரி சொல்பா. குர்ஆன் ஓதாத இறை நம்பிக்கையாருடைய நிலை எதை போன்றதாகும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்தது மாத்திரமா? அடுத்தது பேரிச்சம்பழத்தை போன்றதாகும் அப்படின்னு சொல்றாங்க. சரியான பதில். அதுல என்ன இருக்கும் பேரிச்சம்பழத்துல? சரியான பதில், மாஷா அல்லாஹ். சரி, அடுத்து பெண்களுக்கான கேள்வி. அந்த கபூரில் இருப்பவர் அந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டார். அப்ப வானவர்கள் கேட்கிறாங்க, இது எப்படி உனக்கு தெரியும் என்பார்கள். அதற்கு அவங்க மூன்று பதில்களை சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? அதை மூணு சொல்லுவாரு. ஃப்ளோ குரான் ஓதினேன் ஒன்று ரைடு.
குர்ஆன் ஓதினேன். அல்லாஹ் மீது ஈமான் கொண்டேன்.
சரி, அடுத்தது
உண்மைப்படுத்தினேன்.
சரியான.